தமிழகத்தில் உள்ள பெருங்கற்கால இரும்புகால தொல்லியல் ஆய்விடங்களில் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கொடுமணல்ல இருந்து என்னென்ன சான்றுகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பதிற்றுப்பத்தில் இடம்பெற்றுள்ள கொடுமணல் அப்படின்ற ஊர் இதுவே என அடையாளப்படுத்தப்பட்டது படுத்தப்பட்டுள்ளது. பதிற்ற பதிற்றுப்பத்தில் கொடுமணல் அப்படின்ற ஊரை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த ஊர் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கொடுமணல் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சரிங்களா, இதை நோட் பண்ணிக்கோங்க. பதிற்றுப்பத்தில் இடம்பெற்றுள்ள கொடுமணல் அப்படின்ற ஊர் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கொடுமணல் தான் அப்படின்னு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கொடுமணலில் வேற என்னென்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு பாருங்க. தமிழ் பிராமி எழுத்துக்களை கொண்ட முந்நூறுக்கும் அதிகமான மற்பாண்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் நூல் சுற்றி வைக்க பயன்படும் சுழல் அச்சுக்கள், சுருள்கள், அப்புறம் துணிகளின் சிறிய துண்டுகள், கருவிகள், ஆயுதங்கள், அணிகலன்கள், மணிகள். முக்கியமாக என்னென்ன மாதிரியான மணிகள் அப்படின்னா சிவப்பு நிற மணிக்கற்கள். இதெல்லாம் தொல்லியல் ஆய்வு அறிஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டறிஞ்சிருக்காங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கொடுமணல்ல. அதுக்கப்புறமா புதைகுழி மேட்டிற்கு அருகே காணப்பட்ட இந்த நினைவுக்கல் பெருங்கற்காலத்தை சார்ந்தது அப்படின்னு கணிச்சிருக்காங்க. அங்கே புதை மேட்டிற்கு பக்கத்தில் இருக்கிற நினைவுக்கல் மென்ஹேர் இருக்குல்ல, அந்த அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்கற்காலத்தை சார்ந்தது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கொடுமணல்ல இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள பெருங்கற்கால இரும்புகால தொல்லியல் ஆய்விடங்கள் அந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கொடுமணல் அப்படின்ற ஊரும் வந்து பார்த்தீங்கன்னா வரும்.